தினசரி பேசும் வாக்கியங்களை ஆங்கிலத்தில் கத்துக்கலாம். It is going to snow again soon. விரைவில் மீண்டும் பனிப்பொழிவு ஏற்படும். It is going to snow again soon. விரைவில் மீண்டும் பனிப்பொழிவு ஏற்படும். The sky is very black. It is going to rain. வானம் மிகவும் கருப்பாக உள்ளது. மழை பெய்யப் போகிறது. The sky is very black. It is going to rain. வானம் மிகவும் கருப்பாக உள்ளது. மழை பெய்யப் போகிறது. You are going to miss your bus. உங்கள் பேருந்தை நீங்கள் தவறவிடப் போகிறீர்கள். You are going to miss your bus. உங்கள் பேருந்தை நீங்கள் தவறவிடப் போகிறீர்கள். He is going to break that glass. அவன் அந்த கண்ணாடியை உடைக்கப் போகிறான். He is going to break that glass. அவன் அந்த கண்ணாடியை உடைக்கப் போகிறான். He is going to be a brilliant student. அவன் ஒரு சிறந்த மாணவனாக விளங்கப் போகிறார். He is going to be a brilliant student. அவன் ஒரு சிறந்த மாணவனாக விளங்கப் போகிறார். Is it going to rain this afternoon? இன்று மதியம் மழை பெய்யுமா? Is it going to rain this afternoon? இன்று மதியம் மழை பெய்யுமா? Aren't they going to the party? அவர்கள் விருந்துக்கு போகவில்லையா? Aren't they going to the party? அவர்கள் விருந்துக்கு போகவில்லையா? You are going to sick if you eat that. இதை சாப்பிட்டால் உனக்கு உடம்பு சரியில்லாமல் போகும். You are going to sick if you eat that. இதை சாப்பிட்டால் உனக்கு உடம்பு சரியில்லாமல் போகும். I am going to cinema tonight. நான் இன்றிரவு சினிமாவுக்குப் போகிறேன். I am going to cinema tonight. நான் இன்றிரவு சினிமாவுக்குப் போகிறேன்.
I am going to London next year. அடுத்த வருடம் நான் லண்டன் செல்கிறேன். I am going to London next year. அடுத்த வருடம் நான் லண்டன் செல்கிறேன். We talked about it yesterday. நாங்கள் நேற்று அதைப் பற்றி பேசினோம். We talked about it yesterday. நாங்கள் நேற்று அதைப் பற்றி பேசினோம். Where are you going tonight? இன்றிரவு நீங்கள் எங்கே செல்லப் போகிறீர்கள்? Where are you going tonight? இன்றிரவு நீங்கள் எங்கே செல்லப் போகிறீர்கள்? I am going to look for a new job. நான் புதிய வேலை தேடப் போகிறேன். I am going to look for a new job. நான் புதிய வேலை தேடப் போகிறேன். Can you smell something burning? ஏதாவது எரியும் வாசனையை உங்களால் உணர முடிகிறதா? Can you smell something burning? ஏதாவது எரியும் வாசனையை உங்களால் உணர முடிகிறதா? Is John going to buy a new car? John புதிய கார் வாங்கப் போகிறாரா? Is John going to buy a new car? John புதிய கார் வாங்கப் போகிறாரா? மேலும் வீடியோக்களை பார்க்க எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.